பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நேற்று தினத்திலே மார்த்தாண்டத்தில் நடைபெற்ற நம்முடைய விடுதலை நாள் கூட்டத்தை கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதித்தார். அதிக ஜனங்களை கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். நல்ல விருந்து பரிமாறப்பட்டது. பலத்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் ஆண்டவர் செய்தார். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தினந்தோறும் இரவு ஒன்பது மணிக்கும் காலை ஐந்தரை மணிக்கும் நாம் பிணிய டிவியில் பேசிடுவதை நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது நூற்றி எண்பத்தி நாலு எஸ்சிவி சேனலிலும் தமிழ்நாடு முழுவதும் ஒளிபரப்பாக ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். முக்கியமாக கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும், சென்னை முழுவதும் இப்பொழுது நாம் சென்றடைய கர்த்தர் வாசலை திறந்திருக்கிறார். எஸ்சிவி செட்டாப் பாக்ஸ் வைத்திருப்பவர்கள் பார்த்து நன்மை பெறும்படியாக ஆசீர்வதிக்கப்படும்படியாக அழைக்கின்றோம். கலாத்தியர் மூன்று பதிமூன்று, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடியே கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். பார்த்தீங்களா? மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். அதாவது அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து நியாயப்பிரமாணத்தில் ஒன்று எழுதப்பட்டிருந்தது. மரத்தில் தூக்கப்பட்டு சாரவங்க சாவரவங்க, இன்னும் பல மக்கள் பல காரணங்களினாலே அவர்கள் மரணத்தை அடைகின்றார்கள். சிலுவையில் அடிக்கப்பட்டாங்க, தூக்கு மரத்தில் தூக்கப்பட்டாங்க, அவங்கெல்லாம் சபிக்கப்பட்டவங்க என்று சொல்லி கருதப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து இதை கண்டு நானே அந்த மரத்தில், சிலுவை மரத்தில் தொங்குகிறேன் என்று சொல்லி நமக்காக தொங்கி அவர் அந்த சிலுவை மரத்தில் கொடூரமான மரணத்தை அவர் சந்தித்து சிலுவை மரத்தில் மரித்து அவரே சாபமாகினார் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். இதை வாசிப்பதற்கும் நினைப்பதற்கும் எளிதாக இருக்கலாம். யோசித்து பார்ப்போம் என்றால் எவ்வளவு பயங்கரமான ஒரு காரியம், எவ்வளவு பயங்கரமான ஒரு மரணத்தை ஆண்டவர் நமக்காக, உங்களுக்காக, எனக்காக அவர் சந்தித்தார். ஆறு மணி நேரம் அசையாமல் இயேசு சிலுவையில தொங்கி ஒரு நோக்கத்தை நிறைவேற்றினார். எப்படியாவது சாபத்தை உடைப்பேன், மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எனப்பட்ட சாபத்தை நான் உடைப்பேன், நானே அந்த சாபமாகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த காரியத்தை நமக்காக செய்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, என் தகப்பன் செய்த பாவம், என் பிள்ளைகள் செய்த பாவம், என் தாத்தா பாட்டிமார் செய்த பாவம் என்னை பின்தொடர்கின்றதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். அநேகருடைய வாழ்வில சாபங்கள், பிள்ளைகளுக்கு வியாதி, எதை தொட்டாலும் பிஸ்னஸில் நஷ்டம், பலவிதமான மன குழப்பங்கள், வீட்டு வாசலில் வந்து பாவம் சாபம் படுக்கின்றன என்று நாம் வாசிக்கிறோம். பல காரணங்களினால் எத்தனை வருடங்களாக எனக்கு நன்மைகள் இல்லையே என்று சொல்லி தவிக்கிறாங்க. காரணம் என்ன? சாபங்கள், சாபங்கள் தொடர்கின்றன. சாபத்தை இயேசு சிலுவையிலே உடைத்தார் என்கிற நல்ல செய்தியை இந்த காலை நேரத்தில் உங்களுக்காக நான் அறிவிக்கும்படியாக விரும்புகின்றேன். பயப்பட வேண்டாம். இந்த வியாதி உங்களை விட்டு நீங்கிவிடும். இந்த மனபாரங்கள், பிசாசின் கிரியைகள் உங்களை விட்டு நீங்கிவிடும். ஏனென்றால் ஆண்டவர் சிலுவையிலே சாபமாகி அந்த சாபங்களை உடைத்து போட்டார். இதை நீங்கள் உணர்ந்து கல்வாரி காட்சியை நீங்கள் தியானம் செய்து அங்கே தொங்குகிற ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தை உங்களுக்கு சொந்தமாய் மாற்றுவீர்கள் என்றால் இந்த நாளிலேயே உங்கள் சாபங்கள் உடைக்கப்படும், மிகப்பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. எந்த நிலைமையில இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. அப்பா, உம்மையன்றி எங்களுக்கு வேறு கதி இல்லை, கதி இல்லை அப்பா. எப்படியாவது மனம் இறங்குங்க ராஜா, மனம் இறங்குங்க. இந்த நாளிலும் தகப்பனே, பல வருடமாக தோல்வி, வியாதி, வெக்கம், வறுமை, வழி, தனிமை என்று தவித்து நிற்கும் சாபத்தினாலே தவித்து நிற்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. சாபங்களை உடைத்து போடுங்க. சாபத்திற்கு இடம் கிடையாது இயேசு வந்த பிறகு. எதிர்பார்ப்பு நிறைவேற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.